இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Madurai Goripalayam சந்திப்பு இணைப்பு பாலத்தில் இரும்பு சாரம் சரிந்து 4 தொழிலாளர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். கோரிப்பாளையம் பகுதியில் 190 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உயர்மட்ட மேம்பாலமானது கட்டப்பட்டு வரக்கூடிய சூழலில் சாரம் சரிந்து விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் செய்தியாளர் தினேஷ். தினேஷ், பாலத்தின் இரும்பு சாரம் சரிந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன? காயமடைந்தவர்களின் தற்போதைய நிலை என்னவாக இருக்கிறது?
பிரீதா, மதுரையில் 190 கோடி மதிப்பில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக தல்லாகுளம் முதல் நெல்பேட்டை வரையான பாலம் மேம்பால பணிகளானது நடைபெற்று வருகிறது. இதில் இரண்டு பகுதிகளாக நடைபெற்று வருகிறது. ஒன்று செல்லூரிலிருந்து கோரிப்பாளையமும் தல்லாகுளம் முதல் நெல்பேட்டை வரையுமான, அதாவது ஜிஹெச்சுக்கு செல்லக்கூடிய பாதைகள் அதிக போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்துவதால் இந்த பாலம் அமைக்கும் பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில இன்று காலை செல்லூர் பகுதியில் அமைக்கும் சாரம் பணியானது முறையாக அதாவது பாதுகாப்பு பணிகள் ஏற்படாமல் அந்த சாரம் பணி நடைபெற்றதாலும் அந்த சாரம் சரிந்து விழுந்ததில் 4 தொழிலாளர்கள் காயம் ஏற்பட்டு அரசு ராஜாஜி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும், இந்த பகுதிகளில் முறையாக எப்பொழுதுமே இதற்கு முன்பு மழை பெய்து பெரிய அளவில் பள்ளத்தில் ஆட்டோ கவிழ்ந்தது. அதைத் தொடர்ந்து இந்த முறையான பாலம் பணி அமைக்க வேண்டும், பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்திருந்தனர். இது இரண்டாவது முறையாக பாலத்தின் சாரம் விழுந்தது அங்குள்ள பொதுமக்களிடையே பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. பிரீதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தினேஷ்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.